எதிர்க்கட்சி தலைவர், அதிமுகவின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் குறித்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அவருடைய நிலைமை இவ்வளவு மோசமாக போகும் என்று யாரும் எதிர்பார்க்க முடியாத நிலைக்கு போய்விட்டார். சட்டமன்றத்திலே பேச வேண்டியவர், மக்கள் மன்றத்திலே பேச வேண்டியவர், சட்டமன்ற அரசியல் மக்கள் மன்ற அரசியலை தாண்டி இப்போ கடைசியாக இன்ஸ்டாகிராமுக்கும் ரீல்ஸுக்கும் அரசியல் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார் என்பதுதான் பாவமாக இருக்கிறது. ஒரு அல்வா பாக்கெட்டை வைத்துக் கொண்டு அதை வைத்து கதை கொண்டு கதை விட்டிருக்கிறார், உருட்டு கடை அல்வா என்றெல்லாம். அவர்தான் இன்றைக்கு திருட்டு கடை பழனிசாமியாக இருக்கிறார். அதிமுக மறைந்த ஜெயலலிதா முத மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவிற்கு பிறகு எப்படி இவர் கைக்கு வந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த அதிமுக என்ற கம்பெனியை சசிகலாவிடம் லீஸுக்கு எடுத்து நடத்த ஆரம்பித்தவர் பாஜகவோடு சேர்ந்து கொண்டு சசிகலாவை சிறைக்கு அனுப்பிவிட்டு திருட்டுக்கடையாக தனக்கு கைப்பற்றினார். அதற்கு பிறகு டிடிவி தினகரனை ஏமாற்றினார், அவரிடமிருந்து கைப்பற்றினார். அதற்கு பிறகு முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் அவர்களோடு ஒரு கூட்டணி வைத்துக் கொண்டு நீ பாதி நான் பாதி கண்ணே என்று ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் ஆரம்பித்து ஒரு அஞ்சு வருஷம் ஓட்டினார். அதற்கு பிறகு அவரையும் ஏமாற்றினார், அவரிடமிருந்தும் தட்டி தூக்கினார், திருட்டுக்கடை. இதெல்லாம் முடிஞ்சது. எதிர்கட்சியானார், ஒரு ஐவர் அணியை கூட வச்சுக்கிட்டு சுத்தினார். அப்புறம் இருவர் அணி ஆயிடுச்சு. அந்த ஐவர் அணியையும் ஏமாற்றி திருட்டு கடையை வேலுமணி தங்கமணி என்ற இருவரை மட்டும் தன் கூட வச்சுக்கிட்டு இருவர் அணியாக வச்சுக்கிட்டு இருந்தார். இப்போ கடைசியாக டெல்லிக்கு போகும்போது என்ன ஆனாரு, அந்த இருவர் அணியும் கழட்டி விட்டு தன்னுடைய திருமகன் மிதுன் பழனிசாமியை மாத்திரம் வைத்துக்கொண்டு இன்றைக்கு அவர் போறார். இப்படி அதிமுகவை ஒரு திருட்டுக்கடை போல எல்லோரிடமிருந்து கைப்பற்றி இருக்கின்றவர் திமுகவை பார்த்து உருட்டுக்கடை என்று சொல்வது எவ்வளவு ஒரு வேதனையா இருக்கிறது.